கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி ஏசாயா 63ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீதியை சரிக்கட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. நம்முடைய தேவன் அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை சரிக்கட்டுகிற தேவன். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. தேவன் தமக்கு முன்பாக உத்தமமாக நடக்கிற பிள்ளைகளுக்கு அவர் நீதியை சரிக்கட்டுவதற்கு மிகவும் வைராக்கியம் உள்ளவராக இருக்கிறார். நாபோத் என்ற மனிதனுக்கு தேவன் எவ்வாறு நீதியை சரிக்கட்டினார் என்பதை 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகாப் அப்படிங்கிற ஒரு ராஜா நாபோத் என்ற மனிதன்கிட்ட அவருடைய திராட்சை தோட்டத்தை வந்து அவருக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாரு. அவரோட இடத்து பக்கத்தில் நாபோத்தோட திராட்சை தோட்டம் இருக்குது. அதை அந்த திராட்சை தோட்டம் வந்து அவருக்கு வேணும்னு சொல்கிறாரு. அந்த திராட்சை தோட்டத்தை எடுத்துக்கிட்டு வேறு திராட்சை தோட்டம் அல்லது அதுக்கு வந்து சமமாக வந்து பணம் தர்றதா வந்து ஆகாப் வந்து சொல்கிறாரு. ஆனால் நாபோத்துக்கு வந்து அந்த திராட்சை தோட்டத்தை கொடுக்கறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த திராட்சை தோட்டம் அவங்களோட வந்து பரம்பரை சொத்து, அதனால் வந்து எனக்கு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட ஆகாப் வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு சாப்பாடு கூட சாப்பிடாம இருக்கிறாரு. அதை பார்த்து அவருடைய மனைவி யேசபேல் வந்து, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, இப்படி சாப்பிடாம இருக்கக்கூடாது, நல்லா சாப்பிடுங்க, அந்த நிலத்தை நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறா. சொல்லிட்டு அந்த நாபோத் மேலே வந்து இவ வந்து வீண் பழியை வந்து சுமத்துறா. ஆகாப்பையும் தேவனையும் வந்து நாபோத் வந்து தூசித்ததா அவர் மேலே வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சாட்டி அவரை வந்து கல்லெறிந்து கொல்ல வந்து கொன்னுருவா. கொன்னுட்டு அந்த நிலத்தை வந்து நான் அவன் செத்து போனான் அந்த நிலத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அவள் வந்து அந்த நிலத்தை வந்து கொடுப்பா. நாபோத்துக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியை கண்ட தேவன் வந்து எலியா தீர்க்கதரிசியின் மூலமாக அவருடைய வார்த்தையை அனுப்பி அவர் நீதியை சரிக்கட்ட எழுந்தருளுவார். 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரை தேவன் வந்து ஆகாப்பும் அவருடைய மனைவி செய்த காரியங்களுக்கு அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. நான் என் ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளின் இரத்தப்பழியையும் கர்த்தருடைய சகல ஊழியக்காரரின் இரத்தப்பழியையும் யேசபேலின் கையிலே வாங்கும்படிக்கு நீ உன் ஆண்டவனாகிய ஆகாபின் குடும்பத்தை அழித்துவிடக் கடவாய். ஆகாபின் குடும்பமெல்லாம் அழியும்படிக்கு நான் ஆகாபுக்கு சுவரில் நீர்விடும் ஒரு நாய் முதலாய் இராதபடிக்கு இஸ்ரவேலிலே அவனுடையவர்களில் அடைப்பட்டவனையும் விடுபட்டவனையும் கருவறுத்து ஆகாபின் குடும்பத்தை நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் குடும்பத்துக்கும் அகியாவின் குமாரனாகிய பாஷாவின் குடும்பத்துக்கும் சரியாக்குவேன். யேசபேலை யெஸ்ரயேலின் நிலத்திலே நாய்கள் தின்றுவிடும், அவளை அடக்கம் பண்ணுகிறவன் இல்லையென்கிறார் என்று சொல்லி கதவை திறந்து ஓடிப்போனான். இந்த வேத பகுதி நாபோத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தேவன் என்ன செய்ய போகிறார் என்பதை அந்த வேத பகுதி நமக்கு சொல்கிறது. தேவன் அவர் சொன்ன மாதிரியே ஆகாபின் குமாரன் யோராம் இவர் ஆட்சி செய்கிற காலத்தில் யெகூ அப்படிங்கிற ஒரு ராஜாவை எழும்ப பண்ணுறார். இந்த யெகூங்கிற ராஜா யோராம்க்கு எதிராக யுத்தம் பண்ணி அவரை கொன்று போட்டுறார். 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து 26ஆம் வசனம் வரை இந்த காரியங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. யெகூ தன் கையால் வில்லை நாணேற்றி அம்பு யோராமுடைய நெஞ்சில் உருவி புறப்படத்தக்கதாய் அவனை அவன் புயங்களின் நடுவே எய்தான். அதனால் அவன் தன் இரதத்திலே சுருண்டு விழுந்தான். அப்பொழுது யெகூ தன் சேனாதிபதியாகிய பித்காரை நோக்கி, அவனை எடுத்து யெஸ்ரயேலியனாகிய நாபோத்தின் வயல் நிலத்தில் எறிந்து போடு. நானும் நீயும் ஒரு சோடாய் அவன் தகப்பனாகிய ஆகாபின் பிறகே குதிரை ஏறி வருகிற போது கர்த்தர் இந்த ஆக்கினையை அவன் மேல் சுமத்தினார் என்பதை நினைத்துக்கொள். நேற்று நாபோத்தின் இரத்தத்தையும் அவன் குமாரரின் இரத்தத்தையும் கண்டேன் அல்லவா என்றும் இந்த நிலத்தில் உனக்கு நீதியை சரி கட்டுவேன் என்றும் அப்பொழுது கர்த்தர் சொன்னாரே, இப்போதும் அவனை எடுத்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே இந்த நிலத்தில் எறிந்து போடு என்றான். ஆகாப் ராஜா நாபோத்தின் நிலத்தை எடுத்து அவனை கொன்று அந்த நிலத்தை அவருக்கு எடுத்துக்கொள்ளுகிறார். அவர் செய்த அந்த அநீதியான காரியத்திற்கு ஆகாபின் மகனான யோராம் என்பவர் யெகூ என்ற ராஜாவால் கொல்லப்பட்டு அதே நிலத்தில் எறிந்து போடப்படுகிறார்.
ஆண்டவர் என்ன வார்த்தை சொன்னாங்களோ, அவங்க செஞ்ச காரியத்துக்கு இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி வந்து நடந்தது. நாபோத்துக்கு தேவன் வந்து நீதி செய்தார். தேவனுக்கு உத்தமமாக நடக்கிற பிள்ளைகளுக்கு எந்த இடத்துல நீதி கிடைக்காம போச்சோ அதே இடத்துல தேவன் நீதியை நிலைநாட்டி மேன்மைப்படுத்துவார். ஆகவே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவர் சமூகத்தில் காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாக நீதியை சரிகட்ட எழுந்தருளுவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.